Lalita Kumari vs state of U P, இது வந்து டூ தௌசண்ட் த்ரீல இந்த ஜட்ஜ்மெண்ட் வருது. குழந்தை வந்து கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடத்தினவங்க வந்து அதே ஏரியால இருக்கிற ஒரு எஃப்ஐஆரே போட மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டுட்டும் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணோடனே.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ரெக்கார்ட் ரூம் ஷோவில் அட்வொகேட் நதியா மேம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட நாட்டே உலுக்குன ஒரு கேஸ் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் வந்து state of U P versus Lalita Kumari case. இந்த கேஸ் பற்றி சொல்லுங்க மேம்.
அதாவது Lalita Kumari vs state of U P, இது வந்து டூ தௌசண்ட் த்ரீல இந்த ஜட்ஜ்மெண்ட் வருது. One of the landmark judgement இது. ஏன் அப்படின்னா லலிதகுமாரி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு பெண் குழந்தை.
சரி.
அவங்க அந்த பெண் குழந்தை என்னன்னா விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க வந்து காணாம போயிடுறாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து அவங்க அப்பா வந்து தேடி தேடி பாக்குறாரு, எங்கேயுமே கிடைக்கல. அவங்க அப்பா பேர் வந்து போலா காமத் அப்படின்னு சொல்றவர். அவர் என்னன்னா தேடி பார்த்துட்டு தன்னோட குழந்தை கிடைக்கல என்னமோ அடுத்து என்ன பண்ணுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல ஓரலாவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இப்போ வந்து ஒருத்தர் இருக்காங்கன்னா படிக்க தெரியாது, எழுத தெரியாதுன்னா ஓரலா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இவர் வந்து ரிட்டன் கம்ப்ளைண்ட்டே கொடுக்குறாரு, எழுதி கொடுக்குறாரு. அதாவது என்னோட குழந்தைய காணோம், ஆறு வயசு குழந்தைய காணோம், எங்க போயிருக்காங்கன்னு தெரியல, நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு என்னுடைய குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது போலீஸ்ல அதை வாங்கி வச்சுக்கிட்டு சரி நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்ட பிறகு இவங்க அப்பா என்ன பண்றாரு, சரி போலீஸ்லயும் கண்டுபிடிப்பாங்க, நம்மளும் தேடலாம். ஒரு அப்பாவை வந்து குழந்தைய தேடுறாரு, எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாரு, குழந்தை எங்கேயுமே கிடைக்கல. அப்போ வந்துட்டு ஒரு சிலரால தெரிய வருது, அதாவது குழந்தை வந்து கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கடத்தினவங்க வந்து அதே ஏரியால இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேரை சஸ்பெக்ட் பண்றாரு அவரு.
இது ஆக்சுவலி எத்தனை நாள்ல மேம் சஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு?
அது அதாவது குழந்தை காணாம போ ஹாஃப் அன் அவர்லயே வந்து அவரு காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தேடுறாரு. தேடி முடிச்சுட்டு கொண்டு போய் சொல்லிட்டு அப்பா வந்து என்னதான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அப்பாவை வந்து குழந்தைய தேடுவாங்களா, உடனே அவர் தேட ஆரம்பிக்கிறாரு. தேடிட்டு வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லயே வந்து சொல்றாரு, இந்த மாதிரி என்னோட குழந்தை வந்து இவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் பேர் சொல்லி இவங்க தான் குழந்தைய கடத்தி வச்சிருக்காங்க, என் குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுரும் போல இருக்கு, அதனால நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்டேஷன்ல எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல. ஒரு அப்பாவா அவரால் தாங்க முடியல, குழந்தை என்ன பண்ணுது, எங்க இருக்கு, அவங்க மூணு பேர்கிட்ட வந்து குழந்தை சிக்கி இருக்கே, என்ன உயிருக்கு ஆபத்து இருக்குமோ, என்ன பண்ணிருப்பாங்கன்னு அவருக்கு அவரோட மன ஓட்டம் வந்து ரொம்ப ரொம்ப சஃபர் ஆகி ரொம்ப அவரு வருத்தப்பட்டு என்ன பண்றாரு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது போலீஸ் ஸ்டேஷன்ல அதை விசாரிக்கல அப்படின்னா அடுத்து வந்து சூப்ரண்டோ இல்ல கமிஷனரோ போய் தான் அணுகணும். அப்ப அவர் என்ன பண்றாரு, அங்க வந்து சூப்ரண்ட்டை போய் அணுகிறாரு. இந்த மாதிரி நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், என்னோட கம்ப்ளைண்ட் அவங்க எடுக்கல, ஈவன் எஃப்ஐஆர் கூட போடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே அவங்க என்ன பண்றாங்க, அந்த சூப்பரண்ட் என்ன பண்றாருன்னா இவங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாரு, இதாவது நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி. உடனே வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போடுறது எப்படின்னா கடத்தப்பட்ட வழக்கு three sixty six, five nought six part, one twenty B இந்த மாதிரி ஒரு செக்ஷன்ஸ்ல வந்து எஃப்ஐஆர் போட்டோம். மறுபடியும் வந்து குழந்தைய கண்டே பிடிக்கல, அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இவர் போய் எஃப்ஐஆர் போட்டுட்டீங்க, என் குழந்தைய கண்டுபிடிங்கன்னு சொன்னா எதுவுமே பண்ணல, காசு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப இவர் என்ன பண்றாரு, லாயர்ஸ் அணுகி ஸ்ட்ரெயிட்டா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிடுறாரு. அதாவது ஆட்கொணர்வு மனு அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணிட்டு, இந்த மாதிரி ஐயா என்னோட குழந்தைய காணும், கண்டும் பிடிக்கல, எஃப்ஐஆர் போட்டுட்டும் எஃப்ஐஆரே போட மாட்டேன்னாங்க, அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டுட்டும் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ண உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்டேட்டு அந்த போலீஸ்க்கு அந்த ஸ்டேட்டுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி நீங்க வந்து ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணுங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்ப வந்து இது எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணி ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்கறாங்க. கேட்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, எஃப்ஐஆர் கூட போடல, என்னோட குழந்தை காணாம போச்சுன்னு சொல்லும்போது ஆக்ஷனும் எடுக்கல, எஃப்ஐஆர் போட்டு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்ல, எதுவுமே எடுக்கல அப்படின்னு சொல்லி இவங்க தரப்புல இருந்து சொல்லும்போது ஆஹ் அந்த ரெஸ்பாண்டன்ட் சைடு, அதாவது ஸ்டேட் தரப்புல போலீஸ் சைடுல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது எஃப்ஐஆர் போடணும்னு அவசியம் கிடையாது, முத வந்து ப்ரிலிமினரி ஆக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முதல் கட்ட விசாரணை நடத்திட்டு தான் வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல வந்து சொல்றாங்க. அப்ப ரெண்டு பக்கமும் அனலைஸ் பண்ணிட்டு ஒரு சில கைட்லைன்ஸ் சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்குறாங்க, எல்லா ஸ்டேட்ஸும் இதுதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு சீரியஸ் அஃபென்ஸ், சப்போஸ் ஒருத்தர் வந்து கொலை ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா, கொலை நடந்துருச்சுன்னா எஃப்ஐஆர் போடாம நான் விசாரணை பண்ணிட்டு தான் எஃப்ஐஆர் போடுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து கடத்தப்பட்டிருக்கு, மிஸ் ஆயிருக்கு, ஏதோ ஒண்ணு செகண்டரியா அதுக்கப்புறம் தான் தெரியும் அது கடத்தப்பட்டிருக்கா இல்ல மிஸ் ஆயிருக்கான்னு. ஆனா அது வந்து ஒரு சீரியஸ் அஃபென்ஸ், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவல்னும் போது உடனே வந்து எஃப்ஐஆர் போடணும், முதற்கட்ட விசாரணை எல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது, ஆஹ் அது பண்ணிட்டு தான் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்லாம் கிடையாது. அதாவது காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னா ஆஹ் உடனே வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டுடணும், ப்ரிலிமினரி என்கொயரி வைக்கக்கூடாது, அதாவது முதல் கட்ட விசாரணை வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ்ல சொல்றாங்க. அதாவது முதல் கட்ட விசாரணை அப்படின்னா எது எதுக்கு வைக்கணும் அப்படின்னு இருக்குது. சப்போஸ் வந்து மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் வரும், மேட்ரிமோனியல் குடும்பத்துக்குள்ள வந்து பிரச்சனைகள் வரும். இப்போ அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வருது, அது வந்து சொல்றாங்கன்னா உடனே வந்து எஃப்ஐஆர் போட்டக்கூடாது, உண்மையிலேயே பிரச்சனை நடந்ததா அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து எஃப்ஐஆர் போடணும்.
குடும்பத்தை ஏதாவது எக்ஸாஜரேட் பண்றாங்களான்னு பார்ப்பாங்க.
ஆமா, அதாவது கமர்ஷியல் டிஸ்பியூட்ஸ் இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு வந்து ப்ரிலிமினரி என்கொயரி வைக்கணும், செவன் டேஸ்க்குள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவன் டேஸ் கழிச்சு தான் வந்து எஃப்ஐஆர் போடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மெடிக்கல் நெக்லிகன்ஸ், மெடிக்கல் நெக்லிகன்ஸ்னா சப்போஸ் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நடக்குது, இந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன எனக்கு சரியா மருத்துவம் பார்க்கல, அதனாலதான் வந்து எனக்கு இந்த இந்த பிரச்சனை நடந்தது, இல்ல இவங்க வந்து இறந்துட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அது வந்து உடனே வந்து ஹாஸ்பிட்டல் மேல எஃப்ஐஆர் போடு போட்டுற முடியாது.
ஆனா அதுக்கெல்லாமே மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்க்கும் இப்போ மக்கள் வந்து பொதுவாக எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்கல்ல, அதுக்கும்
இதுவும் வந்து அதை போடுவாங்க. பட் எஃப்ஐஆர் போடலாம். பட் ஆனா என்ன நடந்துச்சுன்னு முதல் கட்ட விசாரணை நடத்தணும். ஏன்னா அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. தெரியாம வந்து எஃப்ஐஆர் போட்டுற முடியாது. என்ன நடந்துச்சுன்னு என்கொயரி நடத்திட்டு தான் வந்து எஃப்ஐஆர் போடணும். மத்தபடி இந்த மாதிரி சீரியஸான அஃபென்சஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆன அஃபென்சஸ் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போட்டுட்டு தான் மற்ற விஷயங்களே பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப இந்த பிரிலிமினரி என்கொயரி அப்படிங்கிறது வித்தின் செவன் டேஸ்க்குள்ள பண்ணிடணும். இப்ப ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த என்கொயரி வந்து ஏழு நாளுக்குள்ள முடிக்கணும். ஏழு நாளுக்கு மேல வந்து தாண்டக்கூடாது அப்படின்றது இந்த கைட்லைன்ஸ்ல இந்த ஜட்மெண்ட்ல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஜட்மெண்ட்ல வந்து பிப்டீன் டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சப்போஸ் இந்த என்கொயரியில வந்து இப்ப நான் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து உண்மை இல்ல, இல்ல வந்து இது எஃப்ஐஆர் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கனாலும் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்றத கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். அதுவும் வந்து வித்தின் செவன் டேஸ்ல தெரியப்படுத்தணும். இந்த மாதிரியான வந்துட்டு இந்த ஜட்மெண்ட்ல கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம என்ன பண்ணாலுமே வந்து ஜென்ரல் டைரின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு டைரி இருக்கும். அந்த டைரியில வந்து சப்போஸ் இந்த என்கொயரி பண்றோம், ஏழு நாள் வரைக்கும் என்னால என்கொயரி பண்ண முடியல, ஏழாவது நாள் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் என்கொயரிக்கு எக்ஸ்டென்ஷன் வேணும் அப்படின்னாலும் தினமும் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த ஜென்ரல் டைரியில இருக்கணும். சப்போஸ் அந்த ஏழு நாளுக்குள்ள என்கொயரி பண்ண முடியலன்னா அந்த ஏழாவது நாள் வந்து இதனால என்கொயரி பண்ண முடியல, இன்னும் வந்து எக்ஸ்டென்ஷன் தேவைப்படுது அப்படின்றத வந்து அதுல எழுதணும். ஃபர்ஸ்ட் இந்த ஜட்மெண்ட்ல ஏழு நாள், இப்ப வந்து இது பதினஞ்சு நாள் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிருக்காங்க.
இப்போ நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ஆனால் அவங்க எஃப்ஐஆர் எழுதலை அப்படின்னா நான் அடுத்தது என்ன மேம் பண்ணணும்?
அதாவது இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அவங்க வந்து எஃப்ஐஆர் போடல, இல்ல எந்த ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னா ஒரு பிப்டீன் டேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதுவும் நடக்கல அப்படின்னா அடுத்த கட்டமா வந்து சூப்ரண்ட்கோ இல்ல கமிஷனருக்கோ வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன், ஒரு மனு அனுப்பணும். அதாவது வந்து நான் இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், எஃப்ஐஆர் போடல, எந்த ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு. அப்புறம் சூப்ரண்ட் கிட்ட போயிட்டுமே வந்துட்டு எந்த ஆக்ஷனும் நடக்கல அப்படின்னா கன்சர்ன் ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து நம்ம ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம இவங்க கிட்ட கொடுத்த அந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கு இல்லையா, கம்ப்ளைண்ட் காப்பி, அப்புறம் சூப்ரண்ட் கிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட் காப்பி, இந்த கம்ப்ளைண்ட் காப்பீஸ் எல்லாம் வச்சுட்டு ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் கிட்ட போயிட்டு டு ரிஜிஸ்டர் the FIR அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். சப்போஸ் அங்க ரிஜிஸ்டர் த எஃப்ஐஆர்ல வந்து ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட்டே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க. சப்போஸ் கொடுக்காம டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணலாம்.
ஓகே, ஸோ ஹைகோர்ட்டில் வந்து நம்ம மனு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஹைகோர்ட்ல வந்து இது பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்.
ஸோ அதுலேருந்து எவ்வளோ நாளில் நம்மளுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க?
அது ஹைகோர்ட்ல பெட்டிஷன் ஃபைல் பண்றோம், டைரக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்றோம். ஹைகோர்ட்ல வந்து டைரக்ட் சப்போஸ் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல டைரக்ஷன் கொடுத்தாங்க, நீங்க எஃப்ஐஆர் பண்ணுங்கன்னா ஆர்டர் காப்பி வந்துட்டு ஆர்டர் காப்பி அவங்களுக்கும் ஒரு ஒரு காப்பி போகும். காப்பி போன உடனே அவங்க கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணலன்னா நம்ம அந்த காப்பி எடுத்துட்டு வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the கோர்ட்டுன்னு சொல்லிட்டு ஹை கோர்ட்லயோ இல்ல ஃபைல் பண்ணலாம்.
Okay, so contempt of the court பண்ற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்கும்?
இல்ல, ஆக்சுவலா நம்ம தான், அதாவது பாதிக்கப்பட்டவங்க தான் ஃபைல் பண்ணோம். Contempt of the court file பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து கோர்ட்ல வந்துட்டு நாங்க எஃப்ஐஆர், அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டெம்ப்ட் ஆஃப் the court வந்துட்ட பிறகு அவங்க எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா, நான் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வந்து அது க்ளோஸ் ஆயிடும். சப்போஸ் பண்ணலைன்னா டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ் எடுக்க சொல்லிட்டு வந்து கோர்ட் வந்து டைரக்ட் பண்ணுவாங்க.
ஸோ ஒரு எஃப்ஐஆர் போட்டால் ஒரு ஒரு ஆர்டினரி மேன் வந்துட்டு என்ன பண்ணணும், அவருக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அவர் அடுத்து என்ன ஸ்டெப் பண்ணணும்னு நிறைய விஷயம் நான் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி.